அப்பா இருக்காருன்னா அவரோட கேரக்டர்ல ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் எனக்கு இருக்கும்ல, அது மாதிரி அவருக்கும் இருக்கும். மக்கள் கொஞ்சம் ஆதரிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. நல்ல மனுஷன், அவருக்காக அந்த பையனுக்கு யாரா ஒன்று பண்ணியே ஆகணும்.
எங்க அண்ணா வர்றது எப்பவுமே நல்லது பண்ணதான் வருவாரு. ஐ மீன் இப்ப கெட்டது பண்ணதுன்றது இல்ல. எப்பவுமே அண்ணா வந்து அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான் இப்ப இருக்கிறாரு.
விஜயகாந்துடைய சன்னு இப்போ இன்னார்லேயே எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்ல அவர் நிச்சயமா வருங்காலத்துல ஒரு முக்கிய புள்ளியா, ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக உருவாவார்.
இல்ல, அவர் கூட்டணியா இல்லாம தனியா நின்னு ஜெயிச்சாவே அப்பா ஜெயிப்பாரு. அவர் பையன் தனியா நின்னு கூட்டணி இல்லாம ஜெயிச்சதே அவர் ஜெயிப்பாரு.
அவரும் vijay vijay சாரோட கூட்டணி வச்சு ஒரு நல்ல முறையில் ஒரு கூட்ட கூட்டு ஆட்சி அமைஞ்சா சந்தோஷமான விஷயம் தான் சார்.
vijay கூட வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஃபுல் மாசம் வந்து vijay கிட்ட தான் இருக்கு. திமுகவும் சரியில்லை, அதிமுக வந்து பலம் அளவுக்கு இல்லை, பிஜேபி போட்டு ஃபுல்லாக டவுன் பண்ணிட்டாங்க. அதனால vijay கூட வச்சா நல்லா இருக்கும். ஆனால் vijay வந்து அவங்கள கூப்பிடணும்ல.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
தேமுதிகவுடைய கட்சியில் வந்து கேப்டனுடைய மகன் வந்து இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறாரு. இன்னைக்கு கேப்டன் அவருடைய மோதிரங்கள்லாம் போட்டு இன்னைக்கு அந்த பொறுப்பேற்றிருக்கிறாரு. கேப்டன் இடத்துல இன்னைக்கு அவருடைய பையன் வந்திருக்கிறதை எப்படி பாக்குறீங்கன்னா?
ஒரு வரவேற்பாக தான் இருக்குது. கேப்டன் அளவுக்கு அவர் வந்து செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கேப்டனுடைய ரத்தம் இல்லையா, அதனால செய்வார். ஓகே,
நல்லதுதான்.
எங்க அண்ணா வர்றது எப்பவுமே நல்லது பண்ணதான் வருவாரு. ஐ மீன் இப்ப கெட்டது பண்ணதுன்றது இல்ல. எப்பவுமே அண்ணா வந்து அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான் இப்ப இருக்கிறாரு.
தமிழ்நாட்டுடைய மிக முக்கிய ஒரு தலைவராக வருவார் விஜயகாந்துடைய சன்னு. இப்போ இன்னார்லேயே எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்ல மாணிக் தாக்கூர் எதிர்த்து அவர் நிச்சயமா வருங்காலத்துல ஒரு முக்கிய புள்ளியா, ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக உருவாவார்.
அதிமுக கூட போகலாம், அதிமுக கூட போகலாம். vijay கூட வச்சா டவுட்டு தான். vijay வரும். மக்கள் எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ கூட்டமாக வருவாங்க, அப்புறம் vijay கூட இருக்க மாட்டாங்க. அதிமுக வருது, மக்கள் நல்லது பண்ணுவார். கேப்டன் எப்படியோ அப்படியே தான்.
ரொம்ப பெருமை தான் பார்க்கணும்.
அவர் பேச்சும் சரி, அவரு நடக்கிறது, அவர் நடக்கிற பாடி லாங்குவேஜும் சரி, எல்லாமே அவங்க அப்பா மாதிரி தான் இருக்கு. அவர் அப்பா வரைக்கும் வர அளவு இல்லைன்னா கூட அவர் பண்றது அவங்க அப்பா கேப்டன் அப்பா மாதிரி பண்ணுவாருன்ட்டு எங்க நம்பிக்கை இருக்கு. இந்த வருஷம் இளைஞர் அணி தலைவரா எடுத்திருக்காரு, பொறுப்பு ஏத்திருக்காரு. அது இல்லாம இது இல்லாம அடுத்த வருஷம் தலைவரா வருவாரு. முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ வந்தாலும் ஓகே, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே. நாங்க ஏத்துக்க நாங்க தயாரா தான் இருக்கோம். எங்க அண்ணாவை நாங்க விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ஓகே
தானே சார், நல்ல விஷயம் தான். கேப்டன் இல்லாத கேப்டன் இல்லாத ஒரு குறைய அவர் கேப்டன் அளவுக்கு வரலன்னா கூட அந்த ஒரு ஆஃப் ஆஃப் the அந்த வே வந்தா கூட சந்தோஷம் தானே சார் மக்களுக்கு. அவரும் vijay vijay சாரோட கூட்டணி வச்சு ஒரு நல்ல முறையில் ஒரு கூட்ட கூட்டு ஆட்சி அமைஞ்சா சந்தோஷமான விஷயம் தானே சார்.
அடுத்த ஒரு இளம் தலைவர்ல மிக முக்கியமான ஒரு நபராக வருவார்.
சந்தோஷம் தானே ரொம்ப.
அவரோட ரொம்ப சந்தோஷம் இருக்கு, அவ்வளோதான்.
வரணும்னு தான் நினைக்கிறோம்.
ஏன்னா அந்த அவர் அவங்க அப்பாவுக்கு இருக்க அந்த சூழ்நிலையில அவர் கண்டிப்பாக கொஞ்சம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. இப்போ எங்கள் அப்பா இருக்காருன்னா அவரோட கேரக்டரில் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் எனக்கு இருக்கும்ல, அது மாதிரி அவருக்கும் இருக்கும்.
அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும். அவங்க அப்பா மாதிரி நல்லா மக்களுக்கு நல்லதை பண்ணுவார்.
ஆனா அவர் கூட அவர் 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 பார்த்து வளர்ந்த பையன் பிரபாண்ணா. அவர் எப்படி அவர் மாதிரி இல்லாம எப்படி இருப்பாரு? அது நம்ம யோசிக்கணும்ல. எப்படி அண்ணா வரைக்கும் இவர் வருவாருன்ட்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
பண்ணுவார் மக்கள், அவர் தான் வரணும். முதலமைச்சர் அவர் தான் வரணும். அவர் வந்து தான் தமிழ்நாடு மக்கள் நல்லதான். இன்னும் யாரால காப்பாற்ற முடியாது.
கேப்டனை ஃபாலோ பண்ணி எல்லா இதையுமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய தா அவங்களுடைய டாஸ்க் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக தான் இருக்கு. அவங்க அம்மா வந்து பிரேமலதா அம்மாவும் நல்லா ஒரு இதெல்லாம் செய்கிறாங்க. அவர் கேப்டன் விட்டு போன அத்தனை பணியையும் கவர் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த லெவலில் இவங்க ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப்பாக வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
மக்கள் கொஞ்சம் ஆதரிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நல்ல மனுஷன், அவருக்காக அந்த பையனுக்கு யாரா ஒன்று பண்ணியே ஆகணும். இப்போ நான் கூட இந்த வருஷம் ஓட்டு வந்து நான் அவருக்கு தான் போட்டேன், தேமுதிகவுக்கு தான் போட்டேன். இதில் நான் போட்டது அதிமுக, நான் ஆனால் தேமுதிகவுக்கு தான் ஓட்டு போட்டேன்.
இப்போ இப்போ வந்து பலர் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர இருக்கு. பலரும் வந்து தேமுதிகவோட கூட்டணி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அதிமுகவோட போறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, திமுகவோட இல்லை விஜயோட நிக்கிறீங்க, எது நல்லதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் கூட்டணியா இல்லாம தனியா நின்னு ஜெயிச்சாவே அப்பா ஜெயிப்பாரு. அவர் பையன் தனியா நின்னு கூட்டணி இல்லாம ஜெயிச்சதே அவர் ஜெயிப்பாரு.
இவரோட அவர் நல்லா பண்ணணும், விஜயகாந்தோட நல்லா பண்ணணும். நாங்களும் இங்கே தான் வண்டி ஓட்டுறோம். டெய்லி போகும்போதெல்லாம் வந்துட்டு தான் போவோம் இங்கே. அதை வந்து அவரோட பார்த்துட்டு தான் போவோம். நல்லா இருக்கும்.
இப்போ வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும்னாக்கா வந்து அதிமுக, இளைய தளபதி vijay, கேப்டன் மூணு பேர் இருந்தால் தான் கொஞ்சம் பலம் சேர்க்க முடியும்.
விஜயோட வச்சா நல்லா இருக்கும்.
vijay vijay prabhakaran vijay vijay prabhakaran சேர்ந்தா நல்லா இருக்கும்.
vijay Prabhakaran, ஆமா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார். நிச்சயமா ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ் எடுப்பாங்க. ஆமா ஆமா. இன்னும் கொஞ்சம் காங்கிரஸ் இவங்க கொஞ்சம் இதானாக்கா நிச்சயமா வின் பண்ணலாம். பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ஒரு நல்ல லீடரு, அவரையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த கூட்டணி வெல்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஆமா
சரி.
அது வந்து அம்மாவை பொறுத்த வரைக்கும் அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான். vijay கூட நிக்கணும்னா நிக்க வேண்டியதுதான், இல்ல நிக்க வேண்டாம் தனியா ஜெயிக்கணும்னா அவங்க விருப்பம். அதுல எதுவும் நாங்க எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
புது புது முகங்கள் இருக்கு. இப்போ கேப்டனை வச்சுதான் அந்த கட்சியை ரன் பண்ண முடியுமே ஒழிஞ்சு அவங்க பிரேமலதாவோ அவங்கெல்லாம் வச்சு எதுவும் ரன் பண்ண முடியாது. இப்போ அவங்க பையன் வந்து கொஞ்சம் கவர் பண்ணா ஓகே.
சரிங்க, நன்றி.
அதிமுக கூட போகலாம், அதிமுக கூட போகலாம். vijay கூட வச்சா டவுட்டு தான் vijay வரும். மக்கள் எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ கூட்டமாக வருவாங்க, அப்புறம் vijay கூட இருக்க மாட்டாங்க. அதிமுக வருது.
பொறுத்தளவுக்கு vijay கூட வந்தால் நல்லா இருக்கும். வேற ரெண்டு கட்சியும்
vijay vijay prabhakaran வரணும்.
vijay vijay prabhakaran வரணும். ஏன்னா ரெண்டு நல்லா இருக்கும்.
Vijay இன்னும் எந்த கூட்டணி கூடயும் வர மாதிரி தெரியலையே. ம் ஏதோ கூட்டணி வந்தால் தானே வரலாம். தனி கட்சியாக இருந்தால் வர முடியுமா என்ன? அது வந்து கலைக்கிறதுக்கு அர்த்தம் அது. அப்போ ஓட்டு சிதறிடுது இல்லை. ஆ ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி வந்தால் வெளியே வரலாம். தனித்தனியாக இருந்தால் அப்புறம் இங்கே நாள் அங்கே நாள்னு கலைஞ்சதுன்னா அது யாருமே வர முடியாது தானே போகுது. ம் அப்படிதான் வந்து.
அதாவது வந்து இப்போதைக்கு திமுக கூட்டணி கூட வந்தால் நல்லா இருக்கும். மற்றபடி அதுக்கெல்லாம் போ அந்த பிஜேபி கூட போனாவோ, தேதிமுக இவங்க கூட vijay கூட போனாவோ அதெல்லாம் செட் ஆகாது. திமுக கூட வந்தால் நல்லா இருக்கும். அங்கே பெரும்பாலான கட்சிங்க இருக்குது, அதனால அதிக கூட்டணியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அவங்க வந்து ரூலிங்கில் இருக்காங்க இல்லையா, அதனால வந்து அவங்களை எதிர்க்கணும்னாக்கா வந்து இந்த மூணு பேரும் வந்து கூட்டணி வச்சா வந்து வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
vijay கூட வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஃபுல் மாசம் வந்து vijay கிட்ட தான் இருக்கு. திமுகவும் சரியில்லை, அதிமுக வந்து பலம் அளவுக்கு இல்லை, பிஜேபி போட்டு ஃபுல்லாக டவுன் பண்ணிட்டாங்க. அதனால vijay கூட வச்சா நல்லா இருக்கும். ஆனால் vijay வந்து அவங்கள கூப்பிடணும்ல, இவங்க போய் அவங்கள கூட முடியாது. ஆனால் அவங்க கூப்பிட்டா அது நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
அதிமுக கூட வச்சா நல்லா இருக்குன்னு பார்க்குறோம்.
விஜயோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும். ஆமாம், ஏன்னா யங் லீடர்ஸ் இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் போனால் அது வந்து இல்லை பழைய கஞ்சி மாதிரி, அது ஒன்றும் சரியாக வராது. அது இது அந்த அவங்களுடைய கொள்கையெல்லாம் இனிமேல் நிற்காது. யங் யங்ஸ்டர் பூரா எல்லாமே இந்த மாதிரி லீடர் தான் விரும்புகிறாங்க. அப்படிங்கும்போது தவெக vijay வந்து இப்போ புதுசாக வர்றாரு, அவங்களோட இவங்களோட அவர் வந்து கனெக்ட் ஆகுறது நல்லா இருக்கும். இவங்களும் அவங்க
இப்போ விஜயகாந்த் இப்போ விஜயகாந்த் அவர்கள் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தாரு, ஒரு எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு வந்தாரு.
ஆமா,
vijay வந்து விஜயகாந்த் அளவுக்கு வருவாரா?
எல்லாம் ஒரு இது சினிமா பின்பம் எல்லாம் அரசியல். இப்போ எம்ஜிஆர் யார் சார், ஜெயலலிதா அம்மா யாரு சார், எல்லாம் கலைஞர் யாரு, கலைஞரும் கதை எழுதினவர் தான். எல்லாம் சினிமா ஒரு எதுனா ஒரு ஸ்டாலின் சாரும் சரி, இப்போ இருக்கிற சிஎம் ஸ்டாலின் சாரும் அந்த காலத்துல ஒரு ரெண்டு மூணு படத்தை ஃபெமிலியரா அதுக்கப்புறம் தானே சார் இதே பண்ணாங்க. உதயநிதி ஸ்டாலின் சேம் அதுதான் அந்த சாரும். நான் எதுவும் தப்பா சொல்ல, அவங்கவுங்க விருப்பம் அவங்கவுங்க இது சரி. ஆட்சி அமைஞ்சுன்னா மக்கள் தீர்ப்பு தானே sir, end of the day. கண்டிப்பா ரெண்டு பேர் விஜயகாந்த் சாரோட மகனும் அவன் பிரேமலதா விஜயகாந்தும் தளபதியும் ரெண்டு பேரும் இந்த ஆட்சி கூட்டு சேர்ந்து சந்தோஷமா நடந்தா அது ஒரு கூட்டம். அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டு இருந்து ஆட்சி நடந்தா சந்தோஷம் தான் சார்.
அவர் கேப்டன் அளவுக்குலாம் இல்லைங்க, ஏதோ இளைஞர் இளைஞர் பட்டாலும் இருக்குது, அவ்வளோதான். கேப்டனுக்கு வந்து அப்படி கிடையாது, ஒட்டுமொத்த ஜனங்க ஆதரவு இருக்குது.
வரலாம். அது கேப்டன் இருந்தா வர முடியாது, கேப்டன் இல்லாத இடத்த இவர் நிரப்பலாம். மக்கள்கிட்ட கொஞ்சம் சக்தி வாய்ந்த தலைவராகவும் இருக்காரு. ஆ ஆமா ஆமா, அதை ஒன்றும் தவிர்க்க முடியாது.
இப்போ vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு, இப்போ இரண்டு ஆண்டுகள் ஆக போகுது. இந்த நிலையில ஒரு பாடகர் கோவன் அப்படிங்கிறவரு vijay வந்து பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறாரு, இவர் வந்து நடிகை கூட கோவாக்கு போனவர் அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல, பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசினா அவர் எப்படி தனிப்பட்ட தாக்குதல் பண்றதை எப்படி பாக்குறீங்க
சார்? ஒருத்தரை நேரடியா எதிர்க்க முடியலன்னா அந்த மாதிரி ஒருத்தர் எதனா ஒரு பேச்சை வச்சு எதனா ஒரு இது சொல்லுவாங்க. இப்போ டிஎம்கேல இல்லாத ஆளுங்களா, இல்ல ஏடிஎம்கேல இல்லாத பண்ணாத ஊழலா, இல்ல தப்பான உறவுகள் இல்லாத இதா
எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
விஜய்லாம் என்ன கேப்டன் இடத்துக்கு வரதுக்கு இன்னும் பத்து வருஷம் பாவம். கேப்டன் இடத்துல அவங்களாம் ஃபில் பண்ண முடியாது. கேப்டன் ஒரு கேப்டன் தான், அவ்வளவுதான். அந்த இடத்த ஃபில் பண்ணோம்னா இவங்களை கூட்டணி சேர்த்தா என்ன ஒரு ஃபில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. vijay விஜய்க்கு அவர் ஈக்குவலுக்கெல்லாம் நம்ம இவரை பேச முடியாது இல்லை. உண்மையாலுமே ஒரு நல்ல மனிதர்ல. நம்ம இதுக்கப்புறம் தான் vijay நம்ம பார்க்க போறோம். நம்ம சினிஃபீல்டில் தானே பார்த்துருக்கோம், நேராவோ இல்லை அரசியல் காலத்துல நம்ம இப்போதான் பார்க்குறோம். கூட்டத்தை வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண, இதெல்லாம் டபுள் மடங்கு கூட்டத்தெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு தான் போயிருக்காங்க. அதனால அவங்க சேர்ந்தா மட்டும் வாய்ப்பு இருக்கு. vijay இல்லைன்னா சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
கேப்டன் அவர்கள் ஒரு கட்டு ஒரு கட்ட முறை வந்தாரு, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தாரு. கேப்டனை தாண்டி நிலையில் vijay இருப்பாருங்களா? கேப்டனுக்கு ஈக்குவலா வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
சார் அந்த காலத்துல அவர் சார், இந்த காலத்துல இவர் சார். அந்த காலத்துல அவர் விஜயகாந்த் அந்த ஒரு பீக்ல இருந்தாருன்னா இப்போ தளபதி vijay தானே சார் இருக்காரு. அந்த அவருக்கு அத்தனை கோடி ரூபாய் இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து மக்களுக்காக வரன்றனா அதை பார்க்க மாட்டாங்க யாரோ. ஏன்னா சார் இப்போ சில பேர் இருக்காங்க, இதை இந்த இவங்களோட கூட்டணி அவங்களோட கூட்டணி சில ஓட்டுக்காக இல்லை. கமல்ஹாசன் சாரே எடுத்துக்கோங்க, கட்சி ஆரம்பிச்சு என்ன சொன்னாரு, முழுமையா நான் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாரையும் எதிர்ப்பேன், பாஜகவும் சரி இப்போ மையம் இது இதெல்லாம் சொல்லிட்டு வந்து இப்போ எம்பி சீட்டுக்காக இது பண்ணிட்டாரு. ஆல்மோஸ்ட் கட்சியே இப்போ எங்க இருக்குன்னு தெரியல, டிஎம்கே கூட இதாயிடுச்சு, ஃபுல்லா கொலாஜ் மாதிரி ஆயிருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு அவரே மேல இல்லை சார், நான் எல்லாரையும் டிஎம்கே நேரடி எதிரி டிஎம்கேன்றாருல சார், அது ஒரு பெரிய விஷயம் தானே.
இருபத்தி ஆறுக்கு அப்புறமும் திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோவா இருக்கும்னு முதலமைச்சர் சொல்றாரு
சார். இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு மக்களுக்கு வந்து இன்னும் அந்த பழைய கால மக்களுக்கு வந்து அந்த சூரியன் ரெட்டையில அந்த ரெண்டை விட்டு தாண்டி வரணும்னா இளைஞர்கள் எல்லாமே ஓட்டு போடுவாங்க சார். இன்னைக்கு இந்த தளபதி எதிர்கட்சி வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல ஆட்சி தளபதி தான் sir.
Taste Daily. Taste the Daily.